அடுத்த முறை கூப்பிடும்போது நீ சொல்லு, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். என்ன ஒரு அழகான ஜெபம் பாருங்க. நாம் இன்னைக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு ஜெபம் அந்த ஜெபமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு அன்னாளுடைய மகனாகிய சாமுவேலை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பாருங்க, பால் மறந்ததுமே அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, தான் வேண்டிக் கொண்ட அந்த மகனை ஏலியினிடத்திலே கொண்டு சென்று ஆலயத்திலே விட்டு விடுகின்றார்கள். அப்போது சாமுவேல் என்கின்ற பிள்ளையாண்டான் அங்கே ஏலி என்கின்ற அவரோடு கூட கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கின்றான் ஆலயத்திலே. அப்போது கர்த்தருடைய வார்த்தை வர்றது ரொம்ப அபூர்வமாக இருந்தது. அப்போது ஆண்டவர் இந்த சாமுவேலை தெரிந்து கொண்டு சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளையாண்டானாக இருக்கக்கூடிய சாமுவேலினிடத்திலே கர்த்தர் கூப்பிடுகிறார், சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி. அப்போது அவன் நினச்சிக்கிறான், ஏலி தான் கூப்பிடுறாருன்னு போய் என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைப்பா நான் கூப்பிடல, நீ போய் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி 2 வாட்டி கூப்பிடுறான். மூணாவது வாட்டியும் போய் ஏலியினிடத்திலே சாமுவேலே சாமுவேலேன்னு நீங்கள் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஏலிக்கு தெரியுது, ஆண்டவர் தான் இவனோட பேசணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி அடுத்த முறை கூப்பிடும்போது நீ சொல்லு, சொல்லும் அடியேன் கேட்கிறேன். என்ன ஒரு அழகான ஜெபம் பாருங்க. நாம் இன்னைக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு ஜெபம் அந்த ஜெபமாக இருக்கிறது. சொல்லும் அடியேன் கேட்கிறேன். சின்ன ஜெபமாக இருந்தாலும் அது எல்லாவற்றையும் அடக்கி இருக்கின்றது. நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம். நாம் ஆனால் என்ன செய்கிறோன்னா, நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க ஆண்டவரேன்னு நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். 10வது வசனம், 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 10வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்கின்றார். பாருங்க, முதல்ல சாமுவேல் ஜெபிக்கின்ற ஒரு மகனாக இருக்கின்றான், கற்றுக்கொள்ளுகிறான். ஆண்டவர் தெரிந்து கொண்ட தீர்க்கதரிசியிலே ஒரு வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி. அதாவது இந்த தீர்க்கதரிசின்னு சொல்லும்பொழுது மற்றவங்களை பிரியப்படுத்துகின்ற காரியங்களை கடவுள் சொன்னார்னு போய் சொல்லக்கூடாது. கடவுள் என்ன சொல்கிறாரோ அப்படியே போய் மக்களிடத்திலே சொல்ல வேண்டிய ஒரு மீடியேட்டிங் ஒரு டூலாக கர்த்தர் உபயோகப்படுத்துகிறார். அப்போ பாருங்கள், முதல்ல அவருக்கு வந்த சோதனை எப்படின்னா, அந்த பிள்ளைக்கு வந்த சோதனை, ஏலி குடும்பத்தை குறித்து சொன்னது. அப்படியே போய் சொல்கிறான். 19வது வசனத்திலே சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. கட் பண்ணியெல்லாம் பிடிச்சா மாதிரிலாம் பேச மாட்டார் சாமுவேல். சொன்னதை ஒரு வார்த்தை விடாமல் கொண்டு போய் சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி. தாவீதை அப்படி கண்டித்து உரைத்துகிறார், உணர்த்துகிறார், சவுலை உணர்த்துகிறார். நாம் பார்க்கிறோம் இந்த இடத்துல ஏலியை உணர்த்துகின்றார். அப்படி நாம ஜெபிக்கும்பொழுது சொல்லும்படியே கேட்கிறேன் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அடுத்தது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே கீழ்ப்படிந்து அப்படியே மக்களிடத்திலே சொல்லும்போது உண்மை உள்ளவர்களாக இருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்றைக்கு சாமுவேல் சாமுவேலே என்று அழைத்து நீங்கள் கர்த்தாவே பேசினீங்க, அதே போல் எங்களிடத்திலே பேசுங்க, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று தாழ்மையோடு ஜெபித்து பணிகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.